நீங்க அப்ராட்ல போயிட்டு MBBS பண்ண போறீங்கன்னா உங்களுக்காக இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் தராங்க. இவங்க பாத்தீங்கன்னா டைரக்ட் அட்மிஷன்ஸ் வாங்கி கொடுத்துறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸும் கம்மி பண்ணி தராங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால என்எம்சி அப்ரூவ் ஆன யூனிவர்சிட்டிஸ் தான் மெயினா வாங்கி தராங்க. அது நம்ம எல்லாருமே ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஃபுட்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது இங்கிலீஷ் மீடியம் யூனிவர்சிட்டிஸ் தான் ஃபுல்லாவே. இவங்க எந்த யூனிவர்சிட்டியில வந்து அட்மிஷன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா Crimea Federal University, Osh State Medical University, Kyrgyzstan. இதுல ரொம்ப பெரிய பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க சென்னை டு அப்ராட் போறதுக்கு இவங்களே செலவை பாத்துக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர் ஃபீஸ் செலவும் இவங்களே பாத்துக்கிறாங்க. அதுவும் இல்லாம அங்க போனீங்கன்னா எல்லாமே இங்கிலீஷ் பசங்க தான் இருப்பாங்க நீங்க நினைச்சீங்கன்னா இல்ல, அங்க சீனியர்ஸ் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே தமிழ் பசங்க தான், உங்களுக்கு ஏத்தவங்களா தான் இருப்பாங்க. கான்டாக்ட் டீடைல்ஸை ஷோ பண்றேன் பாருங்க. அவங்கள வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நார்மல் கான்டாக்ட்ல அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியாது. இப்போ ஒரு வீடியோ அந்த யூனிவர்சிட்டில இருந்து காட்டுறேன் பாருங்க.
Studying in Crimean Federal University. என் பேர் முனிஷ். நான் ஃபஸ்ட் இயர். நான் சேலம்லேருந்து வந்திருக்கேன்.
So don't miss this opportunity. உங்க MBBS படிக்க போற ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு மச்சான் நீயும் டாக்டர் ஆயிடுறா இப்படி போய் அப்படின்னு சொல்லிருங்க.